ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து துபாய் போனதுக்கப்புறம் என் பேரன் கூட வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். அந்த வீடியோஸ் தான் நான் இது கூட கொஞ்சமாக எடுத்து ஷேர் பண்ணுறேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் பேத்தி வந்து எங்கள் கூட நல்லா இருப்பாள், என் கூட நல்லா பாசமாக இருப்பாள். ஏன்னா அவளுக்கு வந்து கொஞ்சம் விவரம் தெரியும், அவளுக்கு எட்டு வயசு ஆயிடுச்சு. இவன் வந்து பசங்க கூட தான் ரொம்ப விளையாடுவான்.
ஜெவின் ஜோவின் வந்து நேத்து ஆச்சிக்கு பை பை போயிட்டு வாங்க சொல்லிட்டான்.
நம்மக்கிட்டலாம் கொஞ்சம் ஜாஸ்தி வரமாட்டான். லீவுக்கு வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க ஜென்ட்ஸ் கூட நல்லா விளையாடுவான். நம்ம என்கிட்டலாம் ஜாஸ்தி வந்து வரமாட்டான், அப்படி தான் இருப்பான். ஆனால் இந்த வாட்டி நான் துபாய்க்கு போன உடனே அவன் வந்து என் கூடவே இருந்தான். எங்கே போனாலும் என் கூடவே வர்றது, நான் வரேனான்னு திரும்பி திரும்பி பார்க்கறது, இல்லை நான் ஊருக்கு போகிறேன்னு சொன்னால் அழுகிறது, என்னோடய சூட்கேஸ் எல்லாம் எடுத்து மறைச்சி வச்சுருவான். நான் ஊருக்கு போகிறேன்னு சொன்னால் உடனே சூட்கேஸை கொண்டு போய் இன்னொரு ரூமில் வச்சுட்டு வந்துடுவான். எங்கள் சின்ன மகள்கிட்ட ஃபோன் பண்ணி ஆச்சியை விட மாட்டேன்னு சொல்லுவான். அந்த மாதிரியெல்லாம் வந்து சொல்லுவான். எப்போ நான் ஊருக்கு போகிறேன்னு சொன்னாலும் நோ நோ நோன்ட்டு அழுக ஆரம்பிப்பான். அப்படி இருந்தான். ஆனால் ரொம்ப பாசமாக இருந்தான். எங்கேயாச்சும் நம்ம வெளியில் போகிறோம் அப்படின்னா நான் பின்னாடி வரேனான்னு பார்த்துட்டே இருப்பான். நான் வந்தால் தான் சந்தோஷமாக காரில் ஏறுவான், இல்லாட்டி வந்து அழுவான். அதே மாதிரி என்ன சாப்பிட கொடுத்தாலும் உடனே எனக்கு கொடுப்பான். எனக்கு அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இவன் இவ்வளோ பாசமாக இருக்கானே, இவனை எப்படி வந்து நான் மறந்துட்டு போகிறது, இல்லை நான் போனதுக்கப்புறம் இவன் வந்து தாங்குவானா அழுவானான்னு சொல்லி நான் ரொம்ப கவலைப்பட்டேன். என்ன ஆச்சு அப்படின்னா, நான் ஊருக்கு வர்ற வரைக்கும் இவன் ஆச்சு ஊருக்கு போக வேண்டாம் நோ நோன்னு சொன்னவன், நான் ஊருக்கு கிளம்புன உடனே ஓகே டாட்டா பை பைன்னு சொல்லிட்டான். முதல் நாள் நான் பேக் பண்ணுறதை பார்த்தான். அந்த டைம்லேருந்து அவன் அழுகவே இல்லை. நான் கன்ஃபார்மாக போயிடுவேங்க தெரிஞ்சிட்டானோ இனி என்ன நினச்சானோ தெரியல, ஒன்றுமே அழுகலை. பேக் பண்ணும்போதும் அழுகலை. அதே மாதிரி காலையில் நாலு மணிக்கு நான் கிளம்பும் போதும் அழுகலை. என்னை ஏர்போர்ட்டில் வந்து நல்ல விதமாக சந்தோஷமாக வழி அனுப்பி வச்சிட்டான். ஒரு அழுகாமல் வந்தது வந்து எனக்கும் சந்தோஷமாக இருந்துச்சு. நானும் சந்தோஷத்தோடு திரும்பி வந்துட்டேன்.